விவசாயிகள் தொழிலாளர் கட்சியினுடைய தலைவராகவும், சமூக நீதி சத்திரிய பேரவையினுடைய தலைவராகவும், மனை தொழில் கூட்டமைப்பினுடைய தலைவராகவும், இப்படி பன்முகம் கொண்ட தலைவர் பொன்குமார் அவருடைய பிறந்த நாள் இன்று. இந்த பிறந்த நாளை என்றும் இல்லாத அளவிற்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அனைத்து கோவில்களிலும் பிரார்த்தனைகள், அபிஷேகங்கள், முதியோர் இல்லங்களில் உணவு, அன்னதானம் போன்ற நிகழ்ச்சிகள் தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் தலைவர் இருபத்தி ஐந்து நாட்களாக ஒரு விபத்து ஒன்றில் எலும்பு முறிவு ஏற்பட்டு இல்லத்திலே ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார். கடந்த ஒன்னாம் தேதி என்று தொண்டர்களோடு, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தொண்டர்களோடு வருகை தந்து கடலூரிலே சுதந்திர போராட்ட வீரர் அஞ்சலி அம்மாவுக்கு புகழஞ்சலி செலுத்திவிட்டு அடுத்த நாள் மனை தொழில் கூட்டமைப்பின் சார்பில் நடைபெற இருந்த குடும்ப விழாவிற்கு கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் அங்கே வருகை தந்திருந்தார்கள். அந்த விழாவிற்காக அவர் புறப்படுகின்ற பொழுது விபத்து ஒன்றில் அவருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டது. பிறகு சென்னையிலே அறுவை சிகிச்சை முடிந்து இன்று வீட்டில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார். அவர் பூரண நலம் பெற வேண்டும். அனைத்து மக்களுக்கும் அவர் ஒரு சிறந்த தலைவராக, அனைத்து மக்களுக்கும் அரசிடமிருந்து பாதுகாப்பு வாங்கி தர வேண்டிய கொடுக்கக்கூடிய ஒரு தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே இன்னும் ஒரு அமைப்பான, அதாவது ரியல் எஸ்டேட் தொழில் செய்கின்ற முதலாளிகளையும் தொழிலாளிகளையும் இணைத்து, டாக்குமெண்ட் ரைட்டர்களையும் இணைத்து, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய புரோக்கர் என்று சொல்வார்கள், அவர்களையெல்லாம் ஒருங்கிணைத்து அவர் அவர்களுக்கும் பாதுகாப்பை பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காக இரவு பகல் தமிழகம் முழுவதும் சுற்றி வந்தார். யார் கண்டுபட்டதோ எங்களுக்கு தெரியவில்லை. இன்று அவர் இல்லத்திலே ஓய்வெடுக்கிறார். இந்த அனைத்து அமைப்புகளிலும் இருக்கக்கூடிய தொண்டர்கள் அவரை காண வேண்டும் என்று வருகை தந்த போது தலைவர் இது டாக்டர்கள் எல்லாம் அதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. இந்த ஆஸ்பத்திரிக்கு முன்னாலேயும் அவருடைய இல்லத்திற்கு முன்னாலேயும் ஆயிரக்கணக்கான தொழிலாளிகள் வந்து கண்ணீர் விட்டதை எல்லாம் நாங்கள் பார்க்கின்ற பொழுது, அவர்கள் எல்லாம் இதயம் வலித்து கண்ணீர் கசிந்ததை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே நாங்கள்லாம் மனம் கனத்து போயினோம். ஆகையினால் அந்த தலைவர் விரைவில் குணம் பெற வேண்டும் என்று வேண்டுதல் செய்திருக்கிறோம். இங்கு அன்னதானத்தை நாங்கள் மக்களுக்கு செய்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழகம் முழுவதும் இன்னைக்கு பிறந்த நாள் தமிழகம் முழுவதும்.
தமிழகம் முழுவதும் அனைத்து இடங்களிலுமே கோயில்களில் முக்கியமா ஒண்ணு அன்னதானமும் முதியோர்களுக்கு உணவும் பிரார்த்தனையும் நடந்து கொண்டிருக்கிறது.